இப்போ எல்லாத்துக்குமே அந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்க முடியாது. அதனால தான் யூடியூப்பில் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் ரேட்டு என்ன சொன்னோமோ அந்த ரேட்டை நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். எல்லா கலெக்ஷனுமே இருக்கும். அதில் நூறுரூவாலேருந்து சாரி பூராமே நூறுரூவா தான். பண்டலுக்கு இருபத்தஞ்சி பீஸ் வரும். இப்போ ஆடி தள்ளுபடினால உங்களுக்கு வந்து நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு போட்டு சேல்ஸ் பண்ணுறோம். இல்லை டிசைன்ஸு நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். இது நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். காட்டன்னா இது முந்தானி, இது ப்ளவுஸ் பீஸ் வந்துடும். வாங்க, இது பூராமே நூற்றி ஐம்பது. போச்சம்பள்ளி டிசைன் வந்துடும். டிசைன்ஸ் தான் வரும். இந்த பார்த்துக்கோங்க, இது பூராமே நூற்றி ஐம்பது வித்து ப்ளவுஸோட துணி. இரநூறுவா விற்றது, இப்போ ஆடி ஆஃபர்னால நூற்றி ஐம்பதுன்னு போட்டு தரோம். இது வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா saravana sarees Raj Readymades. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா போன வீடியோ முந்தின வீடியோலாம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா கலெக்ஷன் போட்டிருப்போம். அதே மாதிரி இந்த வீடியோவும் கொஞ்சம் ஆஃபர் பண்ணி போடலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும். ரெண்டு வீடியோலாம் போட்டிருந்தோம். அதில் கலெக்ஷன் நிறையா ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் ஆர்டர் பண்ணீங்க. ஆர்டர் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், கலெக்ஷன் பார்க்கலாம். நூறுரூவாலேருந்து பார்க்கலாம். இந்த சாரீ பூராமே நூறுரூவா தான். பண்டலுக்கு இருபத்தஞ்சி பீஸ் வரும். இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சி டிசைனாக தான் வரும். நீங்கள் இப்போ ஆடி ஆஃபர்னால நீங்கள் ஒரு கட்டாக எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. நம்ம ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். அது எதை எடுத்தாலுமே ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம் இந்த ஆடி ஆஃபர்னால. ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சி பீஸு, இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சு கலராக வரும், இருபத்தஞ்சி டிசைனாக வரும். வந்ததே ரிப்பீட் வராது. ஆமாம், ஒரு கட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. உங்களுக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம் ஆடி ஆஃபர்னால. பண்டலில் ஒரு நாலஞ்சு பீஸை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது பூராமே நூற்றி ஐ நூறுரூவா சாரி, நூறுரூவா சாரி தான். அஞ்சரை மீட்ரு ஜாக்கெட் வராது. பண்டலுக்கு இருபத்தஞ்சி பீஸ் வரும். இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சி டிசைனாக தான் வரும். வேறு வேறு டிசைன் வேறு வேறு கலராக தான் வரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அதனால தான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா சிலையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. ஆனால் ஒரு நாலஞ்சு சிலையை மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது பூராமே நூறுரூவா, அஞ்சரை மீட்ரு.
இப்போ ஒரு சில பேர் வீடியோ பார்த்து இதே சேலை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்குறவங்க மொதல் கொடுத்துருவோம். அதுக்கடுத்து திருப்பி கேட்டிங்கன்னா இதே டிசைன் கிடைக்காது. இது பூராமே நூறுரூவா தான். நான் இருபத்தஞ்சு சேலையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. அதனால் ஒரு அஞ்சாறு சேலையை மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தாவே தெரியும் டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ எனக்கு இதில் ஒரு பத்து பீஸ் வேணும் அப்படின்னா கொரியரில் போட்டு விடலாம். ஷிப்பிங் சார்ஜ் அது நீங்கள் தான் கொடுக்கணும். ஷிப்பிங் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும், அதை நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி வரும். இதே இது நீங்கள் பண்டலாக எடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். இருபத்தஞ்சி பீஸு கட்டாக எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. அதை வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ எனக்கு அஞ்சு சேலை வேணும், பத்து சேலை வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதை வந்து கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பண்ணணும், எக்ஸ்ட்ரா வந்துடும். அது பத்து சேலை அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வந்துடும். அதை பார்த்துக்கோங்க. இதே இது நீங்கள் இருபத்தஞ்சி பீஸாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துடலாம். இந்த சாரீ வந்து வித்து ப்ளவுஸ், இது ஆடி ஆஃபராக நம்ம போட்டிருக்கோம். இந்த சாரீ வந்து இரநூறுவா விற்றது, இப்போ நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டின் போட்டிருக்கோம் வித்து ப்ளவுஸோட. போன வட்டம் போட்ட கம்பெனி வேறு, அது வந்து விஜயலட்சுமி சோனான்னு போட்டிருக்கோம், அது நூற்றி ஐம்பது. இது வந்து சன் சில்க்குன்னு போட்டிருக்கோம். இரநூறுவா விற்றது, இப்போ ஆடி ஆஃபர்னால நூற்றி ஐம்பதுன்னு போட்டு தரோம். இது எல்லாமே வந்து கலெக்ஷன் நல்லாயிருக்கும், மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். இது பூராமே வந்து நூற்றி ஐம்பது தான் வித்து ப்ளவுஸோட. நம்ம கடைக்கு நேரில் வந்து நீங்கள் ஒன்று ரெண்டு வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப்பை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே ரீட்டைல் கொடுப்போம். ஆன்லைனில் பொறுத்தளவுக்கு மினிமம் இது பத்து சேலை தான். பத்து சேலை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் தனியாக வந்துடும். இதே இது நீங்கள் பண்டலாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துலாம். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா கொரியர் சார்ஜ் வந்து அது எக்ஸ்ட்ரா வரும். அதனால தான் வந்து பத்து சேலை எடுக்கிறாங்க, அஞ்சு சேலை எடுக்கிறீங்க அப்படின்னா ஷிப்பிங் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்துடும். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். எல்லா கலெக்ஷனுமே இருக்கும். அதில் நூறுரூவாலேருந்து அறநூறு எழுநூறுவா வரைக்கும் வீடியோ போட்டிருப்போம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைலில் கொடுக்குறோம். மெட்டீரியல் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்து சேல்ஸ் பண்ணலாம். ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் இது சேல்ஸ் பண்ணலாம். எல்லாமே டார்க் கலர்ஸாக தான் வரும். இது ஆடி ஆஃபர்னால ஒன் நூற்றி ஐம்பதுன்னு கொடுக்குறோம். இதெல்லாம் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதுக்கு பேர் ஜியோ பூனோன்னு சொல்லுவாங்க. அந்த பார்த்தா உங்களுக்கு ஃபீல் தெரிஞ்சிடும். மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன் ஃபிஃப்டி தான். இது ஆக்சுவல் ரேட்டு வேறு. இது வந்து அதே மாதிரி ஒன் ஃபிஃப்டி தான் வித்து ப்ளவுஸோட. எல்லாமே மெட்டீரியல் பார்த்தாவே தெரிஞ்சிடும். நல்லா சாஃப்டாக குலைவாக இருக்கும். எல்லாமே கலந்து வந்துடும். எல்லாமே நூற்றி ஐம்பது தான். இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். கிஃப்ட் கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நல்லா பார்த்துக்கோங்க. Sun silk, Maharani sun silk one fifty. போன வீடியோ போட்டது வந்து விஜயலட்சுமி சோனா, அது ஒன் ஃபிஃப்டி போட்டிருப்போம். இது வந்து ஆக்சுவல் ரேட்டே வேறு. இரநூறு இரநூத்தம்பது முந்நூறுரூவா விற்றது. நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு கொடுக்குறோம் ஆடி ஆஃபர்னால. எல்லாமே டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மெட்டீரியலும் நல்லா அழகாக நல்லாயிருக்கும். இது எல்லாமே நூற்றி ஐம்பது தான். ஒன்று வேணால் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். டிசைன் பக்காவாக இருக்குது. பலூன் சாரி இப்போ இதே சேலை எனக்கு வேணும் சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்க அப்படின்னா கிடைக்காது. இது எல்லாமே சிங்கிள் பீஸு தான். அப்பப்போ வரும், அப்பப்போ டிசைன் மாறிடும், வேறு வேறு டிசைன்ஸ் தான் வரும். இந்த பார்த்துக்கோங்க, இது பூராமே நூற்றி ஐம்பது வித்து ப்ளவுஸோட. துணி சாஃப்டாக இருக்கும். ஒரு டைம் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்படி ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும். நூற்றி ஐம்பது, ஆறு மீட்ரு வந்துடும். எல்லாமே மெட்டீரியல் பக்காவாக இருக்கும். கட்டுக்கு இருபத்தஞ்சி பீஸ் வரும். ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, three thousand seven hundred fifty rupees வரும். ப்ளவுஸு இது உடம்பு ஃபுல்லாக இப்படி வந்துடும். மெட்டீரியலாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் எடுத்து சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம கடையில் தான் எடுப்பீங்க. நூற்றி ஐம்பது தான். இது பூராமே நூற்றி ஐம்பது ஜாக்கெட்டியோட உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ தான். எல்லாம் மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். அது பார்த்தாவே தெரியும். ஸ்டோன் வச்சு வரும். எல்லாமே மெட்டீரியல் பக்காவாக இருக்கும். இது ஆடி ஆஃபருக்காண்டி கொடுத்துருக்கோம். இது ரெகுலராக உங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஸ்டோன் வச்சு வரும், ஸ்டோன் இல்லாமல் வரும், எல்லாமே கலந்து வரும். பண்டலுக்கு இருபத்தஞ்சி பீஸு தான். இருபத்தஞ்சி பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துடலாம். ஆடிக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. ஆமாம், அதனால் வந்து நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா சேல்ஸ் பண்ணலாம். அது மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். ஒரு டைம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து ரிப்பீட் நீங்கள் ஆர்டர் கேட்பீங்க. சிங்கிளாக வேணும் அப்படின்னா நம்ம கடைக்கு மதுரை சிம்மக்கல்ல இருக்குது. நம்ம கடையில் வந்து நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு வேணாலும் எடுத்துக்கலாம், அதே ரேட்டு தான். யூடியூப் பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னீங்கன்னா தான் அந்த ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்க முடியும். நீங்கள் எதுவுமே சொல்லாமல் வந்தீங்க அப்படின்னா நாங்கள் இந்த ரேட்டை வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் தான் சொல்லுவோம். என்னங்க சார் நீங்கள் யூடியூப்பில் ஒரு ரேட்டு சொன்னீங்க, இதில் வந்துன்னா எங்களுக்கு தெரியாது. இப்போ எல்லாத்துக்குமே அந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்க முடியாது. அதனால தான் யூடியூப்பில் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் ரேட்டு என்ன சொன்னோமோ அந்த ரேட்டை நம்ம கடையில் வேலை பார்க்குறவங்களும் உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. நீங்கள் எதுவும் சொல்லாமல் வந்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ரேட்டே வந்து two fifty rate, actual rate. அது ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டெயிலில் பண்ணணும், பெரிய லெவலில் பண்ணணும்னு சொல்கிறக்காண்டி தான் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு போட்டு தரோம். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த காட்டன் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, ஜாக்கெட் வராது, அஞ்சரை மீட்ரு, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஆடி ஆஃபராக போட்டிருக்கு. இது போன வீடியோலாம் நூற்றி ஐம்பதுன்னு போட்டிருப்போம் ஜாக்கெட் இல்லாமல். இப்போ ஆடி தள்ளுபடினால உங்களுக்கு வந்து நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு போட்டு சேல்ஸ் பண்ணுறோம். இது நீங்கள் பண்டலாக எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இருபத்தஞ்சி பீஸ் வரும் கட்டுக்கு. இது எல்லாமே நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். ஜாக்கெட் வராது, அஞ்சரை மீட்ரு, நூற்றி இருபத்தி அஞ்சு.
இது பூராமே நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். ஒரு சேலையை உங்களுக்கு விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். அஞ்சரை மீட்டர் தான் வரும். இருக்குங்களா? இது பூராமே முந்தானி. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு பிளெயின் தான் வரும். சின்ன சின்ன பூ வந்துடும். நூற்றி இருபத்தஞ்சி. இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, poly cotton, silk cotton. Jacket வராது. அஞ்சரை மீட்ரு. இது அடுத்த கலெக்ஷன். இது வந்து ஜாக்கெட்டோட வரும். காட்டன் சேலை. ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது. கட்டுக்கு இருபத்தஞ்சி பீஸ் வரும். சாரி, கட்டுக்கு இருபது பீஸ் வரும். நூற்றி ஐம்பது ஜாக்கெட்டோட வந்துடும். எல்லாமே வந்து வேறு வேறு டிசைன், வேறு வேறு கலரில் வந்துடும். ஒன்று வேணால் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது ஆடி ஆஃபராக கொடுக்குறோம் உங்களுக்கு. இது பூராமே நூற்றி ஐம்பது வித்து ப்ளவுஸோட வந்துடும். வித்து ப்ளவுஸும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது பூராமே நூற்றி ஐம்பது. போச்சம்பள்ளி டிசைன் வந்துடும். இந்த மாதிரி ஃபேன்சியாக வரும். நீங்கள் கட்டுக்கு இருபது பீஸ் வரும். மூவாயிரரூவா வரும். ஷிப்பிங் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம். எல்லாமே கலந்தாதான் வரும். எல்லாமே ஃபேன்சியாக தான் வரும். நீங்கள் இது இரநூத்தம்பது முந்நூறுரூவா ரேஞ்ச் வரைக்கும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இது பூராமே வந்து நூற்றி ஐம்பது. இதில் வந்து உங்களுக்கு ஒரு சாரியை ரெண்டு சாரியை பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். போச்சம்பள்ளி டிசைனு நல்லாயிருக்கும். இதாக இருக்குது. இது வந்து முந்தானி லெனின் காட்டன் மாதிரியே இருக்குது, நல்லாயிருக்கும். இது முந்தானி. இது ப்ளவுஸ் பீஸ் வந்துடும். ப்ளவுஸு இது வந்து சாரீ ஃபுல்லாக வந்துடும். நூற்றி ஐம்பது ஆடி தள்ளுபடினால உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஆக்சுவல் ரேட்டு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா ரேஞ்சு விற்றது. உங்களுக்கு குறைச்சி போட்டு கொடுக்குறோம். அதில் இன்னொரு சேலையை உங்களுக்கு விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது நூற்றி ஐம்பது தான் வித்து ப்ளவுஸோட. இது வந்து முந்தானி, ப்ளவுஸ் இந்த இருக்கும். நூற்றி ஐம்பது வித்து ப்ளவுஸோட. இதெல்லாம் எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். எத்தனை பீஸ் வேணாலும் கொடுக்கலாம். வித்து ப்ளவுஸோட நூற்றி ஐம்பது. இது வந்து பாண்டியன் ஸ்டோர் சொல்லுவாங்க. இந்த சேலை வந்து காட்டன் சேலை வித்து ப்ளவுஸோட ஆறு மீட்ரு இரநூறுவா வரும். இரநூறுவா வரும்னா பார்டரோட வந்துடும். உங்களுக்கு வந்து ஆறு மீட்ரு மல்லிகா ஜரின்னு போட்டு வந்திருக்கோம். மலாங் மலாங் ஜரி, சாரி மலாங் ஜரி இரநூறுவா வித்து ப்ளவுஸோட ஆறு மீட்ரு ஃப்ரெஷ். இதில் வந்து நம்மகிட்ட எப்பயுமே ஒரு ஐம்பது டிசைன் இருக்கும். எல்லாமே ஒரு டிசைன் எடுத்தீங்கன்னா நாலு நாலு கலர் வந்துடும். இப்போ கலெக்ஷன் எல்லாமே காமிக்கிறதுனால கொஞ்சம் பீஸ் மட்டும் தான் உங்களுக்கு கலெக்ஷனை காமிக்கிறேன். இது எல்லாத்துலேயுமே இரநூறுவா தான். இப்படி செட் வைஸாக வந்துடும். நாலு கலர் வரும். இரநூறுவா.
இதில் வந்து இது வந்து லெலின் காட்டன் சொல்லுவோம். இது வித் ப்ளவுஸ் தான், முந்நூறுரூவா வந்துடும். linen cotton இதெல்லாம் வந்து வித் ப்ளவுஸாக தான் இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டெய்லி யூஸுக்கு நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். காட்டன்னா பியூர் காட்டன், linen cotton சொல்லுவாங்க. ரிச் லெலின் போட்டிருக்கோம். முந்நூறுரூவா, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறோம். இது எல்லாமே வந்து நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா விற்றது முந்நூறுரூவா. அதே மாதிரி இந்த இது இது வந்து ரோமியோ ரோமியோ ஜரின்னு வரும். இது முந்நூறுரூவா தான். இதெல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நீங்கள் எடுத்து இது நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா ரேஞ்ச் வரைக்கும் விற்கலாம். மெட்டீரியல் நல்லாயிருக்கும். இது பூராமே சூப்பராக இருக்கும். முந்நூறுரூவா தான். நான் டிசைன் ரெகுலராகவே நம்மளுக்கு நிறையா சேல்ஸ் ஆகுது. முந்நூறுரூவாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸில் தரோம். இது ப்ளவுஸ் பீஸு. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. இது பூராமே முந்நூறுரூவா தான் வித்து ப்ளவுஸோட ஆறு மீட்ரு. முந்நூறுரூவாவில் வந்து கலர்ஸ் வந்து எட்டு கலர்ஸ் வரும். இதில் யூனிஃபார்ம் வேணாலும் கொடுக்கலாம். எத்தனை சேலை வேணாலும் யூனிஃபார்மும் கொடுத்துக்கலாம். ஐம்பது சேலை நூறு சேலை உடனே கொடுக்கலாம். முந்நூறுரூவா ரேஞ்சு தான் வரும். ஹோல்சேல் ப்ரைஸு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லெலின் காட்டன். முந்நூறுரூவாவில் லெலின் காட்டன் பார்த்தோம். இது அதுலேயே வந்து குஞ்சம் வச்சு வந்துடும், நல்லாயிருக்கும். இது வந்து நானூற்றி ஐம்பது, ஃபோர் ஃபிஃப்டி. இதெல்லாம் ஆக்சுவல் ரேட்டே எழுநூறு எழுநூற்றம்பது ரூபா வித்த சேலை. இப்போ ஆடி ஆஃபர்னால நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் பண்ணுறோம். நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து டிசைன்ஸ் நிறையா இருக்குது, நிறையா சேல்ஸ் ஆகுது. அதெல்லாம் ஐம்பது டிசைன்ஸ்க்கு மேலே நம்மகிட்ட எப்பயுமே இருக்கும். டிசைன் பார்த்தாவே தெரியும், எல்லாமே linen cotton தான் வித்து ப்ளவுஸோட. இப்படி கண்டல் பண்டல் பண்டலாக வந்துடும். யூனிஃபார்மாக வேணாலும் ஒரே கலர் ஒரே டிசைனாக வேணாலும் கொடுத்துக்கலாம். நானூற்றி ஐம்பது. சரிங்களா? இது பூராமே நானூற்றி ஐம்பது தான். நிறைய சேல்ஸ் ஆகுது. எதுக்கும் ஓனாக காமிக்க முடியாது. அதனால் உங்களுக்கு இருக்கிற கலெக்ஷன் பூராமே கட். நீங்கள் வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி கேளுங்க. ஃபோன் பண்ணி எடுக்க முடியல அப்படின்னா நம்ம கொஞ்சம் வேலையாக இருப்போம். ஆனால் எப்படியும் அட்டன் பண்ணி பேசிடுவோம், கால் பண்ணி பேசிடுவோம். இது பூராமே நானூற்றி ஐம்பது linen cotton. எப்பயுமே நம்மக்கிட்ட நூறு சேலை இரநூறு சேலை ஸ்டாக் இருக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா கொடுத்துடலாம். யூனிஃபார்ம் வேணாலும் செட் பண்ணலாம். யூனிஃபார்மும் இருக்குது, உடனே கொடுத்துடலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், என்ன ரேட்டுக்கு வேணும், என்ன ரேஞ்சுக்கு ப்ளஸ் எத்தனை சேலை வேணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கலர்ஸ் டிசைன்ஸ் அனுப்புவோம். அனுப்பிச்சோம் அப்படின்னா உடனே கொடுத்துடலாம். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பணம் போட்டிங்க அப்படின்னா உடனே ஷிப்பிங் பண்ணிடுவோம். அதில் எங்களுக்கு லேட் ஆகாது. புக்கிங் பண்ணிட்டு உடனே டெலிவரி கொடுத்துருவோம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நூற்றி முப்பது ரூபா வரும். ஜாக்கெட் வராது, அஞ்சரை மீட்ரு, எல்லாமே கிரேப் சில்க்கு தான். இப்போ ஆடிக்காண்டி குறைச்சிருக்கோம் நூற்றி முப்பதுன்னு. ஜாக்கெட் வராது, அஞ்சரை மீட்ரு.
கிரேப் சில்க் இது பூராமே நூற்றி முப்பது ரூபா சிஸ்டர். நல்லா இருக்குது மெட்டீரியல் எல்லாமே சாஃப்டாக இருக்கும். இது வந்து நூற்றி முப்பது ரூபா டர்க்கி கிரேப். அஞ்சரை மீட்ரு வரும். ஷைனிங் கிரேப் இது பூராமே நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது.
ஒரு ஷார்ட்ஸ்.
ம் சரிங்க. இது வந்து கிரேப் சில்க்கு நூற்றி முப்பது ரூபாங்க. அஞ்சரை மீட்ரு ஜாக்கெட் வராது. நூற்றி முப்பது. நூற்றி முப்பது தான் டர்க்கி கிரேப்பு. அஞ்சரை மீட்ரு டிசைன். இது நம்மகிட்ட எப்போ வேணாலும் ஐநூறு பீஸ் கிட்ட ஸ்டாக் இருக்கும். நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது சாரி. இது வந்து copper silk Mahalakshmi company item. இது குஞ்சத்தோடு வந்துடும். வித்து ப்ளவுஸோட முந்நூறுரூவா வரும். இதெல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ் தான், முந்நூறுரூவா தான். இதில் டிசைன்ஸ் நம்மக்கிட்ட எப்போ வேணாலும் கிடைக்கும். எட்டு கலர் மேட்சிங் டிசைன், ஆறு டிசைன் வரும். முந்நூறுரூவா. காப்பர் சில்க் பட்டு சேலை மாதிரியே இருக்கும். ஃபங்க்ஷனு கட்டிக்கலாம். முந்நூறுரூவா வரும். ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டெயிலில் கொடுக்குறோம் சிஸ்டர். நல்லாயிருக்கும். ரோல் பூனம் ஸ்வீட் பீட்டின்னு போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து இரநூத்தி இருபது ரூபா தான். நல்லாயிருக்கும். ஆடி ஆஃபர்னால இரநூத்தி இருபது ரூபா போட்டு தரோம். மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். இரநூத்தி இருபது. இல்லை டிசைன்ஸு நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். இது வந்து இரநூத்தி முப்பது சாரி இரநூத்தி இருபது. இதெல்லாம் புது டிசைன் தான். கலெக்ஷன் நிறையா போய்கிட்டு இருக்கு. இரநூத்தி இருபது ஹோல்சேல் ப்ரைஸு. மெட்டீரியல் சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வித்து ப்ளவுஸோட இது நல்லாயிருக்கும். மெட்டீரியல்லாம் சூப்பராக இருக்கும். டிசைன்ஸும் நல்லாயிருக்கும். விற்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்வீட் பீட்டின்னு போட்டுரும். ஒன்று விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். டிசைனை பார்த்துக்கோங்க. ப்ளவுஸ் தனியாக வந்துடும். இதான் ப்ளவுஸ் பீஸ். சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்.
இது முந்தானி. இரநூத்தி இருபது ஹோல்சேல் ப்ரைஸ். ஆடி தள்ளுபடினால உங்களுக்கு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நிறையா கலெக்ஷன் போட்டிருக்கோம். ஓரளவுக்கு எல்லா கலெக்ஷனுமே போட்டிருக்கோம். அடுத்த வீடியோ வந்து இன்னும் பெட்டராக கலெக்ஷன் போடுவோம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் பண்டலாக எடுத்தீங்க அப்படின்னா ஷிப்பிங் ஃப்ரீயாகவும் போட்டிருக்கோம். நீங்கள் சிங்கிள் பீஸு வேணும்னா நம்ம கடையில் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே ரேட்டு தான். ரேட்டு வந்து நீங்கள் யூடியூப்பை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே ரேட்டுக்கு நம்ம கொடுத்துடலாம். ஒன்று ரெண்டு ஷிப்பிங் பண்ண மாட்டோம். மினிமம் அஞ்சு சேலை பத்து சேலை அந்த மாதிரி தான் பண்ணுவோம். அஞ்சு சேலை பத்து சேலைனா ஷிப்பிங் நீங்கள் தான் பண்ணணும். எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். இதே இது நீங்கள் இருபத்தஞ்சு பீஸ் பண்டலாக எடுத்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கலெக்ஷன் நிறையா வரும். நிறையா பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். Okay, thank you.